வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஐயப்ப சுவாமி அவதாரம் எடுத்த மகாசாஸ்தாவின் பரிவார தேவதைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் இவருக்கு பெயரை பூதநாதன் என்று சொல்லப்படுது. பூதங்களுக்கும் தேவதைகளுக்கும் எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் மகாசாஸ்தாவாகிய ஐயப்ப சுவாமி தான். பரிவார தேவதைகளில் ஆண் தேவதைகள், பெண் தேவதைகள் என்று சொல்லக்கூடிய பல பெயர்கள் பல பேர் இருக்காங்க. அதில் இந்த வீடியோவில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம், தெரிந்து கொள்ளலாம். அதில் அதில் ஆண் தேவதை வரிசையில் கணநாதன், நாகராஜாக்கள், சிவனடைந்த பெருமாள், லாட சந்நியாசி, தவசிராயர், தவசி தம்புரான், மாடாந்தம்புரான், முன்னந்தம்புரான், செல்லப்பிள்ளை சத்தியன், மேலவாசல் சங்கிலி பூதத்தார், சட்டநாதன், சேத்திரபாலன், இடைமலை பூதம், வெள்ளைக்கால் பூதம், குண்டான்படி பூதம், காஞ்சார பூதம், இலங்கமணி பூதம், நாகமணி பூதம், பாதாள பூதம், ஊமை பூதம், ஆனந்த பூதம், கஞ்சடை பூதம், பெரும்படை பூதம், வாபரன், வலியெடுத்த சாமி, குச்சி கெடுத்த சாமி, கோட்டை வாசல் கருப்பு சாமி, பதினெட்டாம் படி கருப்பு சாமி, பெரிய கருப்பன், சின்ன கருப்பன், சங்கிலி கருப்பன், விளாவடி கருப்பன், அக்னி வீரபத்திரன், அகோர வீரபத்திரன், ரத்தனவர்ணன், ரணதரன், கூபகர்ணன், கண்டாகர்ணன், மகாபலி, கோபத்தா, திங்களாக்ஷன், வீரசேனன், சாம்பவன், திரிநேத்திரன், தட்சகன், பிரமரூபி, அகோரவீட்சன், அகோஷபோத்தி, முன்னடி மாடன், பொட்டலடி மாடன், பெரிய மாடன், நல்ல மாடன், சின்ன மாடன், தளவாய் மாடன், பன்றி மாடன், தூசி மாடன், தூண்டில் மாடன், சுடலை மாடன், வச்சாத்தி மாடன், சங்கிலி மாடன், ஆகாச மாடன், சப்பானி மாடன், சாம்பிராணி மாடன், கொம்ப மாடன், கரையா மாடன், கசமுத்து மாடன், புலா மாடன், பிணம்தின்னி மாடன், வண்ணார மாடன், சிங்க மாடன், தேரடி மாடன், ஈழத்து மாடன், மாசாணமூர்த்தி, மந்திரமூர்த்தி, வீரமணி, காடுவெட்டி முத்தையா, சங்கிலி வீரன், மதுரை வீரன், அழகு வீரன், சங்கிலித்தோழன், பலவேஷக்காரன், பாவாடராயன், ஒத்தப்படையான், சிவபடையடியான், கருத்தபாண்டி இருளன், பனைமரத்தான், இருதலை முண்டன், கொத்தாள வீரன், சோனமுத்து கருப்பன், முண்டாசு கருப்பன், தூண்டி கருப்பன், சிவமுனி, மச்சமுனி, ஜடாமுனி, பாண்டிமுனி, அக்னிமுனி, ஆகாசமுனி, ஆவேசமுனி, பிலாவடி கருப்பு, பிலாவடி கருப்பு, பிலாக்குடி கருப்பு, பாதாள எம்பு, வன்னியரசன், வன்னிய பெருமான், அண்ணன் மாச்சுவாமி, தம்பிரச்சுவாமி, மாசி கருப்பு, உத்திரமாபு சுவாமி, மாயாண்ட சூடலை, ருத்ரமாடன், ஹைகோர்ட் மகாராஜா, சின்னதுரை, பெரியதுரை, ஊமைத்துரை, சென்னி செங்கிடைக்காரன், காலதீரன், காபாலதந்திரன், கால பைரவர், பாதாள பைரவர், அடியெடுப்பு காவலன், தடியன், காஞ்சாலன், வேதாளம், சாக்குருட்டி, குடமுருட்டி, சரவணன், பலியன், ஆசனி, பகடியான், பூதராயன், பீமசேனன், செஞ்சடையன், வாழைக்கடையன், சிங்கன், சிங்கராயன், சிங்காராயன், தாடவன், கரியன், பகடச்சின்னன், ஊரு காத்தான், பட்டாணி வீரன், வேட்டைக்கார வீரன், சண்டைக்கார வீரன், காத்தவராயன், மொட்டையான்.
அகத்தியன் மாமுனி, அண்ணாவின் மாடம் ஆயிரம் மாடங்கள் யான் அண்ணாவிடம். இப்படி ஆண் காவல் தெய்வங்கள், ஆண் பரிவார தெய்வங்களை பற்றி இந்த தொகுப்பில் பார்த்தோம். அடுத்த தொகுப்பில் பெண் காவல் தெய்வங்களுடைய பரிவார தெய்வங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.